நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
நெருக்கமுடையவர்கள், பெரிய தொழிலதிபர் அவர்கள் அவர்களுக்கு விருது கொடுத்தார்கள் எங்கள் மகா சன்னிதானம். அவர்கள் வாரிசு தொடர்பில்லையே என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஒரு முறை அவரே வந்து, நாங்கள் மருத்துவமனையில் இருக்கிறோம், நீங்கள் அங்கே வந்து செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த தொடர்பையும் எல்லோரையும் ஒரு ஈடுபடுத்தும் வண்ணமாக காலை முதல் இரவு வரைக்கும் பத்து ரூபாய்க்கு டோக்கன் சிஸ்டம் என்று அதை வைத்திருக்கிறோம். அது வந்து ஊனம், அதாவது உடல் அங்கஹீனர்களுக்கு இலவசமாகவும், அவர்களுக்கு அதாவது மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு அது உழைக்க முடியாத தள்ளாத வயதில் இருக்கின்றவர்களுக்கும் இலவசமாக உணவு கொடுப்பதும், மற்றவர்களுக்கு பத்து ரூபாய்க்கு காலை இட்லி, பொங்கல், மத்தியானத்தில் வந்து கதம்ப சாப்பாடு, இல்லைன்னா ஒரு கூட்டு பொரியல், சாம்பார், ரசம், மோர் அந்த வகையிலையும், இரவு சப்பாத்தி, இட்லி போன்றவைகளையும் பத்து ரூபாய்க்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு முடிவு செய்தோம். இந்த பத்து ரூபாய் என்பது ஒரு டோக்கன் சிஸ்டம். அது எல்லோரும் எடுத்துக்கொள்வதற்காக செல்ஃப் சர்வீஸாகவும் அதை அவர்கள் செய்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் தான் நம்ம எல்லோருக்கும் தொடர்ந்து இந்த பணியை செய்ய வேண்டும். இதற்கு பலரும் தங்களுடைய ஆர்வத்தை அதற்கு ஈடுபாடாக இந்த தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதற்காக உறுதுணையாக ஒவ்வொரு ரோட்டரி சங்கத்தினர்களும் இதில் பங்கு கொள்கிறார்கள். நமக்கு ரெண்டு முக்கியமான ஒன்று சமுதாயத்தில், ஒன்று வயிற்று பசி நீக்க வேண்டும், இன்னொன்று கல்வியை கொடுக்க வேண்டும், மருத்துவத்தை செய்ய வேண்டும். இந்த மூன்றும் தான் மற்ற சமயங்கள் வளர்வதற்கு காரணமாக இருந்ததினால் அந்த மூன்றையும் தருமையாதீனம் எடுத்து செய்வதாக முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.